என்பிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டஹெச்சி ஏன் இப்படி மேடைகள்ல பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க?
අපෙන් හොරකම් කරපු සල්ලි දැන් තියෙනවා උගණ්ඩාවේ. අපිට ඒවා ගන්න ඕනේ නැද්ද? ඒවා අපි ගන්න ඕනේ.
උගණ්ඩා කතාවක් අපි නෙවෙයි කිව්වේ. උගණ්ඩා කතාවක් කිව්වේ ඒගොල්ලෝ. සමගි ජන බලවේගය මට මතකයි.
මේ SMS එකට සහෝදරයා රුපියල් ලක්ෂ 980ක් වියදම් වෙලා තියෙනවා.
நளின் ஹேவாகே அமைச்சர் 12 லட்சத்துக்கு விட்ஸ்கார் தர்றேன்னு சொன்னார்.
විට්ස් කාර් එකක් ජපානයේ ලක්ෂ 12යි. ලක්ෂ 12ට හොඳ විට්ස් කාර් එකක් ගේනවා නම් ඔයාලා හැමෝටම ගන්න පුළුවන්.
මරික්කාට මේ අභියෝගය කරන්නේ මාධ්‍ය ඉස්සරහා. ඔයා කෙලින් මිනිහෙක් නම් ඔයා ඊයේ මං දැක්ක කියනවා ලක්ෂ 12ට විට්ස් කාර් දෙනවා කියලා මම කිව්වා කියලා. මම ලක්ෂ 12ට විට්ස් කාර් දෙනවා කියලා කියපු තැනක් ඔයා පෙන්නුවොත් මම ඇමතිකමෙන්, මන්ත්‍රීකමෙන්, ජනතා විමුක්ති පෙරමුණේ දේශපාලනයෙන්, ජාතික ජනබලවේගයේ දේශපාලනයෙන් අයින් වෙලා ඔයාගේ දේශපාලනයට එනවා කියන ඕන බැල මෙහෙවරකමක් කරන්න.
ඔයා ඉන්න ඔයා ආතල් කෝටියක් අපිටයි මේ රටේ ජනතාවටයි.
அதே நளின் ஹேவாகே 20 மில்லியன் டாலர்கள் தான் இருந்தது நம்ம அரசாங்கத்தை பொறுப்பேற்கிற நேரத்தில் அப்படின்னு சொல்லி இருந்தார்.
අපි එනකොට භාණ්ඩාගාරයේ සංචිත ඩොලර් මිලියන 20ක් නැතුව තිබුණා. දැන් අම්මා පාල්ලා තියෙනවා ඩොලර් මිලියන 6190ක්.
இவை அத்தனைக்கும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொன்ன பதில் என்ன?
2025 මාර්තු මාසය වෙනකොට ඩොලර් බිලියන 6.51යි. මේක තමයි මහ බැංකුව විසින් නිල වශයෙන් ඉදිරිපත් කරපු සංඛ්‍යා ලේඛන. වරදක් වෙලා තිබෙනවා නම් මේ සංඛ්‍යා ලේඛන පිළිගන්න කියලා මං කියනවා.
என்பிபிக்குள்ள இருக்கிற இந்த ஒரு சிலரினுடைய செயற்பாடுகள் NPP மீதான நம்பிக்கையை இழக்க வைக்கிறதா? அது தொடர்பாகவே இன்றைய பதிவில் பேசப் போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். நாட்டினுடைய அரசியல் கல்ச்சரை மாத்தி பொய்களற்ற, பித்தலாட்டங்களற்ற, உண்மையை சொல்லக்கூடிய ஊழல் மோசடிகளற்ற ஒரு ஆட்சியை மக்களுக்காக செய்வோம் அப்படின்னு மார்க்கெட் பண்ணி தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான NPP அரசாங்கம் ஜனநாயக ரீதியில இந்த நாட்டினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு சிலரினுடைய அண்மைய கருத்துக்கள் என்பது அந்த கட்சியின் மீதான நம்பிக்கையை வலுவிழக்க செய்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விடயம். திருப்பியும் சொல்றேன், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களினுடைய செயற்பாடுகள் அந்த கட்சியின் மீதான நம்பிக்கையை வலுவிழக்க செய்திருக்கிறது. குறிப்பாக இந்த நளின் ஹேவாகே, நிலாந்தி கொட்டஹெச்சி போன்றவர்களினுடைய கருத்துக்கள் தான் இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே பேசப்படுகிறது. நிலாந்தி கொட்டஹெச்சி ஏற்கனவே அரசியல் மேடைகள்ல தேர்தல் பிரசாரங்கள் மேற்கொள்ளப்படுற நேரத்துல உகண்டாவினுடைய பணத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள், எங்களுடைய நாட்டு பணம் உகண்டாவுக்கு போயிருக்கிறது, கப்பல்ல விமானத்துல போயிருக்குது என்ற அளவுக்கெல்லாம் மிகப்பெரிய பொய்களை சொன்னார்கள். ஆனால் அதே கட்சியினுடைய உறுப்பினர்கள் பின்னாட்களிலே இல்லை, உகண்டாவினுடைய பணம் நம்ம நாட்டில் அச்சிடப்பட்டிருக்கிறது, அச்சிடப்பட்ட பணம் அது சட்ட அனுமதியின் கீழ் அந்த நாட்டினுடைய பணம் தான் அங்கே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது என்பதை பின்னர் அறிவித்தார்கள். ஆனால் நிலாந்தி கொட்டஹெச்சி தான் சொன்னது பிழை என்றோ இல்லைன்னா நான் தவறாக சொல்லிட்டேன்னோ எங்கேயுமே சொல்லல. அதை இன்னும் நியாயப்படுத்துற விதத்துல தான் டில்வின் சில்வா அதுக்கு பின்னாடி வந்து நாங்க அப்படி எந்த இடத்துலையுமே உகண்டா பணம் பத்தி பேசல, அதுக்காக நாங்க ஒன்றும் பொய் சொல்லல, இல்லைன்னா எங்களை எதிர்த்து இருக்கிற எதிர்கட்சி தான் அப்படியான பொய்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு டில்வின் சில்வா அந்த சம்பவத்துக்கு இன்னும் கொஞ்சம் உந்துதல் அளிக்கிற விதத்துல பேசியிருந்தார். அதுக்காக இந்த உகண்டா பணம் குறித்து எதிர்கட்சிகள் பேசலையா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா பேசி இருக்கிறாங்க. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் வச்சு எத்தனையோ சஜப கட்சியினுடைய சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சியினுடைய உறுப்பினர்கள் பேசியிருக்கிறாங்க. ஹிருணிகா பிரேமச்சந்திர மிகப்பெரிய அளவிலே மேடைகளிலே பேசியிருக்கிறார். அது தொடர்பான காணொலிகள் எத்தனையோ இடங்களிலே இருக்கின்றன. இந்த சம்பவம் ஒரு பக்கம் அமைதி அடைஞ்சு வர்ற நிலையில தான் நிலாந்தி கொட்டஹெச்சி இன்னும் ஒரு அரசியல் மேடையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நியூ இயருக்கு விஷ் பண்றதுக்காக வேண்டி இந்த நாட்டினுடைய பொதுமக்களினுடைய மொபைல் போனுக்கு அந்தந்த நெட்வொர்க்ல இருந்து அனுப்பின மெசேஜஸுக்கு மட்டுமே 980 லட்சம் ரூபாய்கள், கிட்டத்தட்ட 98 மில்லியன் ரூபாய்களை செலவழித்திருக்கிறார். ஆனால் அனுரகுமார ஜனாதிபதி ஆகியதன் பின்னர் அந்த நியூ இயர் மெசேஜ் அனுப்பல. அந்த நியூ இயர் மெசேஜ் அனுப்பலங்கிறதுக்காக இந்த நாட்டில் எந்த பிரச்சனையும் வரல. அது ஒரு சாதாரண விடயமாகவே பார்க்கப்பட்டது அப்படிங்கிற கோணத்துல நிலாந்தி கொட்டஹெச்சி பேசியிருந்தாங்க. ஆனால் முன்னாள் ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு பிரதானியாக இருந்த தனுஷ்க ராமநாயக் இது தொடர்பிலே தெளிவாக சொல்லியிருந்தார். அப்படி எந்த விதமான செலவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அப்படி செலவுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அதனை காட்ட வேண்டிய பொறுப்பு நிலாந்தி கொட்டஹெச்சிக்கு இருக்கிறது என்று சொல்லியிருந்தார். இது தொடர்பாக நேற்றைய தினம் தெரண 360 புரோகிராம்ல கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கேட்கப்பட்ட நேரத்திலேயும், இல்ல ஒருவேளை நிலாந்தி கொட்டஹெச்சிக்கு அது பிழையாக புரிந்திருக்கலாம், சமூக வலைதளத்தில் வந்த ஒரு குறிப்பை மேற்கோள் காட்டி தான் அவர் பேசியிருந்தாராம் என்று அவர் மேடையிலே சொல்லியிருந்தார் என்ற கோணத்திலே அந்த பொய்யை கூட அப்படியே சமாளித்து விட்டு போயிருந்தார். ஆனால் நிலாந்தி கொட்டஹெச்சி சொன்னது பொய் என்ற கோணத்திலே தான் அவருடைய நிலைப்பாடும் இருந்தது. ஆனால் அதனை நேரடியாக நிலாந்தி கொட்டஹெச்சி பொய் சொல்லிவிட்டார், இல்லைன்னா தவறுதலாக சொல்லிவிட்டார் என்ற கோணத்திலே அதனை சரி செய்யக்கூடிய விதத்திலே இந்த நலிந்த ஜெயதிஸ்ஸ அமைச்சர் எந்த விதமான கருத்துக்களையுமே அந்த புரோகிராம்ல பேசல. இறுதியாக அந்த ஊடகவியலாளர் கேட்கிற கேள்வி, இப்படி கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்கிறதுக்கு இல்லைன்னா ஜோக்கா இருக்கிறதுக்காக ஏன் இப்படி பொய்க்கு மேல பொய் சொல்றாங்கன்னு கேட்கிற நேரத்துல அந்த பொய்யினுடைய வெயிட்டை வச்சு ஒட்டுமொத்த அரசாங்கமும் பொய் சொல்லுதுங்கிற நிலைப்பாட்டுக்கு மக்கள் வர முடியாது. அதற்கான வழிவகைகளை நாங்கள் ஏற்படுத்தவும் மாட்டோம். வெறும் 5 பேர்கள் பொய் சொல்ற காரணத்தினால அப்படி அரசாங்கம் பொய் சொல்கிறது என்று நீங்கள் கூற முனைவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்றுதான் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருந்தார். ஆனால் நிலாந்தி கொட்டஹெச்சி என்பவர் NPP நாடாளுமன்ற உறுப்பினர், மேடைகளினுடைய பிரதான பேச்சாளராக இருக்கிறார். இப்படிப்பட்ட பிரதான பேச்சாளர் ஒருவர் அவருக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு சிலரை ஒருவேளை சிரிப்பு வருவதற்காக இல்லைன்னா அவர்களை கொஞ்சம் கூச்சமூட்டுவதற்காக உற்சாகப்படுத்துறதுக்காக இப்படியான பொய்களை சொல்லலாம். அது அவருடைய என்ன பொய் சொல்லுவதற்கும் இந்த நாட்டிலே ஜனநாயக உரிமை இருக்குதுன்னு இதே நிலாந்தி கொட்டஹெச்சி மேடையில சொல்லி இருந்தார். இப்படிப்பட்ட நிலாந்தி கொட்டஹெச்சி போன்றவர்களினுடைய கருத்தாடல்கள் சரியான முறையில் இந்த நாட்டை மீட்டெடுத்து ஊழலற்ற பொய்யற்ற நல்லதோர் அரசை இந்த நாட்டுக்குள்ளே நிறுவ வேண்டும் என்று துடிக்கின்ற அதே NPP-க்குள் இருக்கின்ற அமைச்சர்களுக்கும் அதே NPP-யினுடைய ஜனாதிபதிக்கும் பாதகங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். அதே வரிசையில் தான் இந்த அமைச்சர் நளின் ஹேவகேயினுடைய கருத்துக்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. நளின் ஹேவகே ஒரு மேடையில சொல்றாரு, குறிப்பாக என்னுடைய ஞாபகம் சரின்னா கோல்ல நடந்த ஒரு மீட்டிங்ல வச்சு சொன்னாரு, நாங்க இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்கிற நேரத்துல மக்கள் வரிசைகள்ல உயிரிழந்துட்டு இருந்தாங்க, பிள்ளைகள் பால்மா இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது, அத்தியாவசிய உணவுகள் இல்லாமல் மக்கள் திண்டாடி கொண்டிருந்தார்கள், பெட்ரோல் டீசல் இல்லாமல் கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. நாங்கள் பொறுப்பெடுத்த பொழுது வெறும் 20 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே எங்களுடைய கையிருப்பிலே இருந்தது. ஆனால் வெறும் 6 மாதங்களிலே நாங்கள் அதனை 6.290 என்ற வகையிலே அதனுடைய இருப்பை நாங்கள் மாற்றி இருக்கிறோம். சரியாக சொன்னால் 6290 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இப்பொழுது எங்களுடைய கையிருப்பிலே இருக்கிறது என்று தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக இதே அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடத்தில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அவருக்கு தவறு நடந்திருக்கலாம், நான் மத்திய வங்கியினுடைய அறிக்கைகளை உங்களுக்கு தருகிறேன், இந்த இந்த நேரங்களிலே இந்த இந்த கையிருப்புகள் தான் இருந்தன, நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது 5.9 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இருந்தன என்ற வகையிலே அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருந்தார். ஆனால் அந்த இடத்திலும் நளின் ஹேவகேயினுடைய கருத்து பிழை என்பதை எந்த இடத்திலேயுமே அவர் சொல்லவில்லை. பிழை நடந்திருந்தால் இந்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற கோணத்திலே தான் பேசியிருந்தார். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் இந்த நாட்டை பொறுக்கெடுக்கின்ற பொழுது 5.99 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கையிருப்பிலே இருந்தது. இப்பொழுது அது 6.2க்கும் மேலாக உயர்ந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. இதே நளின் ஹேவகே கடந்த காலங்களிலே பேசிய விட்ஸ்கார் விவகாரம் மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டது. இதே நளின் ஹேவகே ஒரு கூட்டத்தில் வச்சு ஜப்பான்ல 12 லட்சத்துக்கு தான் இந்த விட்ஸ்காரினுடைய கொஸ்ட் இருக்கிறது, 12 லட்சத்துக்கு ஜப்பான்ல இருந்து இந்த நாட்டுக்கு காரை கொண்டு வர முடியும், கொண்டு வந்து தருகிறோம், இந்த அரசாங்கம் அடிக்கின்ற இல்லைன்னா இந்த அரசாங்கம் பெறுகின்ற வரியின் மூலமாக தான் அதனுடைய தொகை என்பது இல்லைன்னா அதனோட பிரைஸ் என்பது மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்குது அப்படின்னு தெளிவா சொல்லி இருந்தாரு. இது தொடர்பாக மரிக்கார் சில இடங்கள்ல நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் சில விஷயங்களை பேசியிருந்தார். அதுக்கு பின்னாடி இதே நளின் ஹேவாகே இன்னொரு மேடையில மிகப்பெரிய அளவில் ஒரு சவால் விடுத்திருந்தாரு. நாங்கள் ட்ரௌசர் உடுத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள், நான் அப்படி விட்ஸ்கார் கொண்டு வருவதை நிரூபித்தால், அந்த வாய்ஸ் கட்டை இல்லைன்னா நான் அப்படி சொன்னேனுங்கிறத நிரூபித்தால் நான் என்னுடைய அமைச்சு பதவியை ராஜினாமா செய்வேன், என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வேன், நான் ஜேவிபிக்குள்ள இருந்தவன், மக்கள் விடுதலை முன்னணிக்குள்ள இருந்தவன், அந்த கட்சியினுடைய உறுப்புரிமையை நான் ராஜினாமா செய்வேன், ஏனென்றால் நாங்கள் ட்ரௌசர் அணிந்து கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் என்ற வகையிலே நளின் ஹேவாகே பேசியிருந்தார். ஆனால் நளின் ஹேவாகே பேசிய அதே கருத்துக்களை, அதே வீடியோ காட்சியை எஸ்.எம். மரிக்கார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு செய்தியாளர் சந்திப்புல வச்சு போட்டு காட்டி இதுதான் நளின் ஹேவாகே பேசினது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்காக நான் சொல்ல வரல நளின் ஹேவாகே இப்பவே நீங்க பதவி விலகணும், நீங்க பேசினது தான் நடந்திருக்குது அப்படின்னு. ஆனால் இப்படிப்பட்ட இந்த நளின் ஹேவாகே, நிலாந்தி கொட்டஹெச்சி இது போன்றவர்களினுடைய கருத்துக்கள் மக்கள் நம்பிக்கை வைத்துள்ள இந்த NPP அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கைக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் எதிர்காலத்திலே ஒரு தேர்தலை, இன்னும் ஒரு சில நாட்களிலே ஒரு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தலை எதிர்நோக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த நிலாந்தியினுடைய கருத்துக்கள் என்பது மக்களுக்கு மத்தியிலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். அதற்காக எதிர்க்கட்சிகள்ல இருக்கிறவங்க பொய் சொல்லலையா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக எதிர்க்கட்சியிலே இருக்கின்றவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கினார்கள், பொய்களை அதிகமாகவே சொன்னார்கள், பொய்யான எத்தனையோ வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்றினார்கள். அது உண்மையான விடயம். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்கின்ற பொழுது நாங்க அந்த கல்ச்சரை மாத்துறதுக்காக வந்தவங்கன்னு சொன்னா நிச்சயமாக அதுல அவதானம் செலுத்தணும். எனவே இந்த நிலாந்தி கொட்டஹெச்சி அதே போன்று இந்த நளின் ஹேவாகே போன்றவர்களுக்கு கட்சி இந்த பொய் சொல்றதுக்காக என்ன நடவடிக்கைகளை எடுத்தது என்ற கேள்வியை கேட்டால் இதுவரைக்கும் பகிரங்கமாக அது தொடர்பிலே எங்கேயும் இல்லை. ஆக குறைந்த அளவு நாங்க சொன்னது தவறுதலா சொல்லிட்டோம் அப்படின்னாச்சு இந்த ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு மேடையில பேசினாங்களான்னு கேட்டா அது கூட கிடையவே கிடையாது. எவ்வாறாயினும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவினுடைய வார்த்தைகளிலே இந்த பதிவை நிறைவுக்கு கொண்டு வர்றதா இருந்தால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சிலர் இல்லைன்னா வெறும் 4-5 பேர்கள் சொல்லக்கூடிய பொய்யையும் அந்த பொய்யினுடைய வெயிட்டை வச்சு இந்த அரசாங்கத்தினுடைய அத்தனை பேரும் பொய்களை தான் சொல்கிறார்கள், இந்த அரசாங்கமே பொய் சொல்கிறது என்று சொல்ல முனைவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அதைத்தான் பொதுமக்களும் நினைக்க வேண்டும், அதுதான் பொதுமக்களினுடைய நிலைப்பாடும் என்ற வகையிலே அவர் பேசியிருந்தார். எனவே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவினுடைய இந்த கருத்துக்கு நீங்கள் உடன்படுகிறீர்களா இல்லையா என்பதை கீழே சொல்லுங்கள். திருப்பியும் ஞாபகப்படுத்துகிறேன், NPP அரசுக்குள்ள இருக்கிற ஒரு சிலரினுடைய இவ்வாறான பொய் பிரசாரங்களால் அந்த கட்சியின் மீது மக்கள் நம்பிக்கை இழக்கின்றனர். எனவே இப்படிப்பட்ட பொய் சொல்லக்கூடியவர்களை அடையாளம் கண்டு அவர்கள் குறைந்தபட்சம் பேசுவதையாவது நிறுத்துவதற்கு அந்த கட்சிதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவை பார்த்த ஒரு சில அதிமேதாவிகள் இல்லைன்னா அழகாக கமெண்ட் பண்ணக்கூடிய முந்திரி விதைகள் திருப்பியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பாருங்க. இந்த பதிவு அரசாங்கத்துக்கு எதிரான பதிவு கிடையாது, அரசாங்கத்துக்குள்ளே பொய்களை விதைக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எதிரான பதிவு மட்டுமே. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.